நாம் இந்த வீடியோவில் பார்க்குற இடம் கிராபியில் aonang beach பக்கத்தில் இருக்குது இந்த krabi snakepark. இங்கே தான் நான் வந்திருக்கேன். இந்த krabi snake பார்க்கில் ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் ஷோ நம்மளுக்கு பாம்பு நிறையா பாம்பை வச்சு வித்தை காமிப்பாங்க. இதுக்கு வந்து என்ட்ரி ஃபீ வந்து இந்த ஊர் காசுக்கு ஐநூறு பாத்து, நம்ம ஊர் காசுக்கு ஆயிரத்தி இரநூத்தம்பது இரநூத்தி நாற்பது ரூபா வரும். இவர் தான் இங்கே உள்ள சீனியரு. இவர் நம்மளை வந்து வரவேற்று அவங்க ஓனருக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணார். ஓனரை பார்த்துட்டு ரிசப்ஷன்லேருந்து இவர் தான் ஓனரு கம்பெனிக்கு. அறநூறுவா சொல்லி ஐநூறுரூவாய்க்கு ஒத்துக்கிட்டார். இவர் தான் நம்மளுக்கு இந்த பார்க்கு ஃபுல்லாக சுற்றி காமிச்சாருங்க. நிறையா பாம்பெல்லாம் இருக்குது, நான் அதை அதெல்லாம் எடிட் பண்ணிட்டேன். நிறையா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகிறதுனால இங்கே ஒர்க் பண்ணுறவங்களெல்லாம் காமிச்சிட்டு இப்போ வந்தோன்னே நம்மளுக்கு இந்த மலைப்பாம்பு இந்த பைத்தான் எடுத்து இவர் வந்து எப்படி அதை ஹேண்டில் பண்ணணும், எப்படி கழுத்தில் போட்டிருக்குதுன்னு சொல்லிட்டு காமிச்சார். இந்த ஆர்கெஸ்ட்ராவிலெல்லாம் நம்ம ஊரில் இதெல்லாம் போட்டுக்கிட்டு ஆர்கெஸ்ட்ராவில் காமிப்பாங்க. உடனே நம்ம கூட வந்த ஃப்ரெண்டு இந்த இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கன்னு சொல்லிட்டு அவர் அந்த பாம்பை எடுத்தார் கையில். இந்த பாம்பு கடிக்காது அப்படின்னாரு. இந்த பாம்பை எடுத்துகிட்டு வந்துட்டு நம்மளை கூப்பிட்டு ஒரு சால்வை போடுற மாதிரி நம்ம கழுத்தில் மாட்டிட்டார். நான் அந்த பாம்பை வந்து பாம்பை அழுத்தி பிடிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. சும்மா ஜஸ்ட் கையில் அப்படியே அது நழுவும் போது அப்படியே கையை மாற்றி மாற்றி காமிச்சா போதும், அது கொடி மாதிரி அப்படியே தவழ்ந்து போகும் அப்படின்னு. ஆனால் பயமாக தான் இருந்தது. இருந்தாலும் இவ்வளோ தூரம் வந்து இந்த பாம்பு ஷோவுக்கு வந்துட்டு பாம்பை பக்கத்தில் போடாமல் எப்படி போகிறதுன்னு நினச்சேன். ஆனால் நம்மளை வச்சே வித்தை காமிச்சிட்டாங்க. இதாங்க இந்த இடத்துல தான் அந்த ஷோ நடக்கும். இவங்கெல்லாம் அங்கே ஒர்க் பண்ணுறவங்க. நம்மளை மாதிரி இந்த ஷோ பார்க்குறதுக்கு ரெண்டு ஹாலாண்ட்காரங்களும் ரெண்டு ஸ்காட்லாண்ட்காரங்களும் இருக்காங்க. மொத்தம் நான் அஞ்சு பேர். அப்போ இங்கே கிளாஸில் வந்து நம்ம பச்சை பாம்பு அது இருந்தது. அதை வந்து எடுத்து பிடிக்கிறியா கையிலன்னு சொல்லிட்டு அந்த பையன் என்னட்ட காமிச்சார். எனக்கு ஒரு மாதிரி இருந்தது, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன். சும்மா பாம்பை வந்து சாதாரணமாக ஹேண்டில் பண்ணுறாங்க. அவங்க வந்து நல்ல ட்ரைனிங் எடுத்திருக்காங்க. இன்னும் அந்த ஷோ வந்து பார்க்க செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
இந்த பாம்புகளோட அவங்க வந்து அவ்வளவு பழகுன வச்சு தான் அவ்வளோ ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியுது. அதே மாதிரி இவர் சொன்னார், ஃபஸ்ட்டு பாம்பை பற்றியெல்லாம் கொஞ்சம் இன்ட்ரோடியூஸ், பாம்புன்னா என்ன, பாம்பு எப்படியெல்லாம் ஒவ்வொரு பாம்பை ஹேண்டில் பண்ணணுங்கிற ஒரு ப்ரீஃப் பண்ணாங்க. பண்ணிவிட்டு ஷோ ஸ்டார்ட் ஆகிட்டு இந்த ஷோவை பாருங்கள். பாம்போட இவர் பேர் டோனி. ஒரு மூணு கருணாகம் சின்னது, மூணு பாம்பு எடுத்தார். எடுத்து என்ன செய்கிறாருன்னு பாருங்கள் நீங்களே. இந்த பாம்பு மூணும் இவர் சொல்கிறத கேட்குற மாதிரி இவர் பாம்புக்கிட்ட எப்படி விளையாடுறாருன்னு பாருங்கள். பாம்போட வாலை அமுக்குனா பாம்பு வந்து நம்மளோட கையை தான் பார்க்குது. அந்த ஆ எது அசைவு இருக்கோ அந்த இடத்த பாம்பை எப்படி தூக்கி பிடிக்கிறாருன்னு பாருங்கள். அப்படியே காமிச்சிட்டு எல்லாருக்கும், அதாவது இதுதான் வெல்கம்மா, பாம்பு வந்து எல்லாரையும் welcome பண்ணுதுன்னாரு. அப்புறம் எல்லா பாம்பையும் வந்து வித்த காமிச்சார். அந்த பாம்பு எல்லாமே அந்த அசைகிற கையை தான் நோட் பண்ணுது. நோட் பண்ணிவிட்டு பக்கத்தில் கொண்டு போனால் குத்துறதுக்கு வருது. அவங்க கரெக்டாக அந்த குத்த வரும்போது கரெக்டாக தலையெடுத்துட்றாங்க. இந்த மூணு பாம்பை வச்சு ஒரு வித்தை காமிச்சிக்கிட்டு இருக்க ஒரு பேர் டோனி. இவர் தான் இங்கே அதாவது சீனியர் இந்த வித்தை காமிக்கிறதுல இப்போதைக்கு. இவருக்கு மேலே உள்ள சீனியர் தான் இந்த ஷோவுக்கு மியூசிக் போட்டு டிஜே மாதிரி உட்காந்து பாம்பெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருந்தார். இப்போ இது மியூசிக்கோட அவர் பேசுகிறதும் இருந்தது. நான் அதை எடிட் பண்ணிவிட்டு லைட்டாக மியூசிக் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். ஆனால் இதை பார்க்கும்போது பயங்கரமாக இருந்தது. பாம்பு பாருங்கள், அவர் இந்த பக்கம் தான் டப்புன்னு இந்த பக்கம் திரும்புது. நம்பவே முடியல, பாம்புக்கிட்ட இவ்வளோ சகஜமாக இவர் கையாளுறதை பார்த்தா. ஆனால் இந்த வீடியோ பார்த்துட்டு தயவுசெய்து யாரும் பாம்புக்கிட்ட விளையாடவோ பாம்பை பிடிக்கவோ யோசிக்காதீங்க. இவங்கெல்லாம் ரொம்ப வருஷம் இதில் எக்ஸ்பீரியன்ஸு. அதே மாதிரி ஒவ்வொரு பாம்பும் கடித்தா அதுக்கு என்ன செய்யணும், என்ன மாதிரியான ஃபஸ்ட் எய்ட் பண்ணணுங்கிறதெல்லாம் இவங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அதெல்லாம் அவங்க சொன்னாங்க. இந்த மூணு பாம்பில் இப்போ ஒரு பாம்பு எடுத்து உள்ளே விட்டுட்டு அந்த பாக்ஸில் வச்சுட்டு அடுத்த ரெண்டு பாம்பை வச்சு இப்போ நம்மளுக்கு காமிக்க போகிறாரு.
இப்போ காமிச்சிட்டே இருந்துட்டு யார் வர்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க. பாருங்கள் இந்த பாம்பு என்ன செய்யுதுன்னு சொல்லிட்டு. ரெண்டு பாம்பும் ஒரே தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஒரு பாம்பு தான் அந்த கை அசைவை நோட் பண்ணி அந்த கை அசைவுக்கு தகுந்த மாதிரி அது குத்துறதுக்கு வரும். நல்ல பாம்புக்கிட்டே நம்மால் வந்து வித்தை காமிச்சிக்கிட்டு இருக்காரு. இந்த ஷோ வந்து aonang beach பக்கத்தில் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது இந்த ஏரியா. இது வந்து நம்ம காசுக்கு ஒரு ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா வரும் ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ். என்ன கூப்பிட்டாங்க, சரி என்ன கூப்பிட்றாருன்னு சொல்லிட்டு உள்ளே நானும் போயிட்டேன். அவர் போல் உட்காந்து என்னையும் இப்படி இப்படி செய்யுங்கன்னு சொல்லிட்டு பாம்பை உசுப்பேற்றி விட்டு, அதாவது கை அவர் கையை காமிச்சு அவர் கையை முன்னாடி கொண்டு போகும்போது என்கிட்ட வர மாதிரி எனக்கு பயமாக தான் இருந்தது. ஆனால் ஃபஸ்ட்டு இப்போ ஒரு ஆஃப் அன் ஹவர் அங்கே பாருங்கள், காலை நீட்டி என்கிட்ட பாம்பை கொண்டு வரதுக்கு பார்க்குறாரு. நான் ஒரு அடி பின்னாடி தான் உட்காந்தேன். அது போதும்னு சொல்லிட்டு நான் ஏந்திரிச்சிட்டேன். இந்த விளையாட்டுக்கு நான் வரலன்னு சொல்லிட்டு போதும்னு சொல்லிட்டு நான் ஏந்திரிச்சிட்டேன். ஆனால் இந்த பாம்பு ஷோவில் பாம்பை பற்றியான பயமே இல்லாத அளவுக்கு அவங்க செய்கிறாங்க. பாருங்கள், பாம்புக்கிட்ட என்ன செய்கிறாருன்னு பாருங்கள். பாம்புக்கு பக்கத்தில் அப்படியே போகிறாரு. பாம்புக்கு வந்து முத்தம் கொடுக்க போகிறாருன்னு சொன்னார் அவர். அது பாம்புக்கு முத்தமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தான் உண்மையிலே அந்த மாதிரி பழக்கி வச்சுருக்காங்க அந்த பாம்பை. அங்கே பாருங்கள், முத்தம் கொடுக்குறாரு. நீங்கள் யாரும் முத்தம் கொடுக்குறீங்களான்னு கேட்டார். இந்த விளையாட்டே வேண்டான்னு சொல்லிட்டேன்.
ஆனால் இதெல்லாம் இந்த பாம்புக்கெல்லாம் விஷம் இருக்குமான்னு கேட்டோம். இந்த பாம்பெல்லாம் விஷம் உள்ள பாம்பு தான். ஆனால் ஹேண்டில் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியும். நாங்கள் ஹேண்டில் பண்ணுறோன்னு சொல்லிட்டு விஷம் இருக்குமான்னு கேட்டோன்னா அவங்க இப்போ வந்து நம்மளுக்கு இப்போ பாருங்கள் காமிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த பாம்பை பாருங்கள் எப்படி அந்த பாம்பை பிடிக்கிறாருன்னு சொல்லிட்டு நம்ம தலையில் அந்த அதாவது பாம்போட அந்த படம் எடுக்கிறத வச்சு அப்படியே ஒரு அமுக்கு அமுக்கி அப்படியே கையால் வச்சு அமுக்கி பிடிக்கிறாரு. பிடிச்சி எடுத்துகிட்டு விஷம் விஷம் பார்த்துருக்கீங்களான்னு கேட்டாங்க. நம்மளாம் பார்க்கலன்னு சொன்னோம். பார்க்கலன்னு சொன்னோன்னே நம்மளுக்காண்டி அந்த பாம்புக்கு விஷம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ பாருங்கள் என்ன செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கிளாஸு, ஒரு கண்ணாடி கிளாஸில் மேலே ஒரு கவர் பண்ணியிருக்கு. அந்த கவரில் அந்த பாம்போட வாயை வச்சு கடிக்க வைக்கிறாங்க. கடிக்க வைக்கும்போது அதோட விஷம் அந்த பாம்பு பாம்போட வாயிலிருந்து அந்த கிளாஸில் இறங்குறத நம்ம பார்க்கலாம். அப்படியே வாட்ரு மாதிரி வாணி, நம்ம வாயிலேருந்து வாணி வர மாதிரி தான் அதில் அப்படியே ஊற்றுது தண்ணி மாதிரி. இதான் பாம்போட விஷம்னு சொல்லிட்டு காமிச்சாங்க. பாம்புக்கு விஷம் இருக்கா இல்லையான்னு கேட்டதுக்காக இந்த டெமான்ஸ்ட்ரேஷனு. ஓகே போதும், யாரும் டேஸ்ட் பார்க்குறீங்களான்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட காமிச்சார் அவர். பாம்பு விஷத்தை டேஸ்ட் பார்க்க சொன்னார். அதுக்கப்புறம் இவர் வந்து அந்த பாம்பை எப்படி ஹேண்டில் பண்ணுறாருன்னு பாருங்கள். அது ஏன்னா ரொம்ப கோபமாக இருக்குமா அதோட விஷத்தை எடுக்கும்பொழுது. இப்போ பாம்பை கொண்டுகிட்டு வந்து நம்ம பக்கத்தில் அதை தொட்டு பார்க்க சொன்னாங்க. இவங்க ரெண்டு கப்புள்ஸ் வந்து யூரோப்காரங்க, நான் ஒரு ஆள், மொத்தம் அஞ்சு பேர் இந்த ஷோ பார்த்தோம். இது முடிச்சுட்டு அடுத்தது இங்கே பாருங்கள், என்கிட்ட கொண்டாந்து தலையை காமிச்சார். இவரோட ஷோ இதோட முடியுது. பாக்ஸில் அந்த பாம்பை வச்சு மூடிட்டு அடுத்தது இவர் இவர் வந்து அதாவது கருப்பு கலரில் மஞ்சள் கலர் டாட் இருக்குது அந்த பாம்புக்கு. அந்த பாம்பை எடுத்து மூணு பாம்பு எடுத்து நம்மளுக்கு ஷோ காமிக்கிறாரு.
எல்லோரும் வந்து இந்த பாம்புக்கு பாம்பு கூட எப்படி பாம்பை பிடிக்கணும், எப்படி பாம்புக்கிட்ட பழகணும் எல்லாம் அவங்களுக்கு நல்லா ட்ரைனிங் எடுத்திருக்காங்க. அதனால் ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறாங்க பாம்பை. பாம்புக்கிட்ட எப்படி விளாட்றாருன்னு பாருங்கள். பாம்பு வந்து ஊர்ந்து போகிறதுக்காண்டி ஃபுல்லாக வெல்வெட் போட்டிருக்காங்க. வெல்வெட் போட்டு அதில் அந்த பாம்பை பிடிக்கும் போதே கையால் வந்து பாம்பை பிடிக்க மாட்டேங்கிறாங்க. ஜஸ்ட்டு ஒரு கையை வந்து அப்படியே மாற்றி மாற்றிக்கிட்டே இருக்கணும், அதாவது நழுவ விடுற மாதிரி. அதான் பாம்பை வந்து அப்படி ஹேண்டில் பண்ணுறதுக்கு பாம்பு வந்து நம்ம கையில் ஊர்ந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. மூவ் ஆகிட்டே இருந்தால் தான் அதுக்கு வந்து ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், அந்த பாம்பை எப்படி பிடிக்கிறாங்க. அந்த பாம்பை வந்து வேகம் உண்டாக்குறதுக்கு அதோட வால் அப்படி தட்டினா அதுக்கு வந்து ஸ்பீடாகுது. இப்போ மூணு பாம்பு இப்போ செய்வார் பாருங்கள் ஒருவர். இவர் பாம்புக்கு முத்தம் கொடுப்பாரான்னு கேட்டோம் நாங்கள். அதுக்கு இப்போ அது ஒரு ஷோ இருக்குது பாருங்கள், சீக்ரெட் இருக்குது அப்படின்னு சொன்னார். வெறும் ஒரு பாம்பு எடுத்து உள்ளே வச்சுட்டு இப்போ வேறு பாம்பு மாற்றுறாரு. இப்போ நம்ம இந்த ஹாலன்காரை கூப்பிட்டு என்னை கூப்பிட்ட மாதிரி பாம்புக்கிட்ட அவரை உட்கார வச்சு வித்த காமிக்கிறாங்க. அவர் அதே மாதிரி செய்ய சொன்னாங்க, அவர் சொல்கிற மாதிரி. என்னை கூப்பிடும்போது நான் வரலன்னு சொல்லிட்டேன்.
இருந்தாலும் வாங்கன்னு சொல்லி அதெல்லாம் கடிக்காது பாம்பு, நாங்கள் உங்களை கடிக்க விட மாட்டோம், நான் சொல்கிறத மட்டும் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்தி கூப்பிட்டுட்டாங்க. அதில் என்னென்னா ஹாலண்ட்கார் பார்த்துட்டாரு. ஹாலண்ட்காரை ப ஹாலாண்ட்லேருந்து வந்தவங்க செய்கிறாங்க, இந்தியாவிலேருந்து வந்திருக்கீங்க, நீங்கள் பயப்படுறீங்க, வந்து செஞ்சு பாருங்கள், ஏற்கனவே செஞ்சுருக்கீங்களே, எப்படி உங்களை பாம்பு கடிச்சிச்சா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை உசுப்பேத்தி கொண்டு வந்து களத்தில் உட்கார வச்சுட்டாங்க. ஆனால் அந்த பாம்பு வந்து வேகமாக தான் இருக்குது. பாம்பு வித்தை பார்க்க வந்தோன்னா நம்மளை வச்சு வித்தை காமிச்சு காமெடி ஆக்குறாங்க ஷோவை. ஒரு த்ரில்லிங்காக தான் இருந்தது. ஆனால் நான் போதுன்னு சொல்லிட்டு ஏஞ்சி வந்துட்டேன். அப்புறம் இந்த பாம்பை எப்படி ஹேண்டில் பண்ண, அதாவது ரெண்டு மூணு பாம்பு இந்த இடத்துல இருக்குது, மூணு பாம்பையும் எப்படி பிடிச்சாருன்னு பாருங்கள். பிடிச்சி இப்போ அடுத்தது இந்த பாம்பை வந்து வாயாலேயே பிடிக்க போகிறாரு. ரெண்டு பாம்பு ரெண்டு கையில் வச்சுருக்காரு. இப்போ ஒரு பாம்பை வந்து வாயால் எப்படி பிடிக்கிறாருங்கிறது தான் அந்த ஷோவோட ஹைலைட்டு. பயங்கரமாக இருக்குது. பாம்பை வாயாலேயே கவ்வி பிடிக்கிறாரு. கவ்வி பிடிச்சிட்டு அதை கொண்டாந்து நம்மள்ட்ட இல்லை க்ளோஸ்அப்பில் காமிச்சாங்க. இங்கே பாருங்கள், ரெண்டு கையிலையும் ரெண்டு பாம்பு, வாயில் ஒரு பாம்பு, மொத்தம் மூணு பாம்பை ஹேண்டில் பண்ணியிருக்காரு. அடுத்த ஒரு பைத்தான் மலைப்பாம்பு எடுத்து மலைப்பாம்பையும் அவர் ஷோ காமிச்சார், எவ்வளோ ஸ்பீடாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ஷோ வந்து டைமிங்லாம் இல்லை, வர வர ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் வந்தாலே ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. அந்த மாதிரி நான் இருக்கும்போது ஏற்கனவே ரெண்டு பேர் வந்தாங்க, டோட்டல் அஞ்சு பேர்.
இந்த மாதிரி ஷோ நீங்கள் யாரும் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஷோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ இன்னும் நிறையா நான் ஷேர் பண்ணுறேன். இந்த இடம் தாய்லாந்தில் கிராபியில் aonang பீச் பக்கத்தில் இந்த கிங் கோப்ரா ஸ்னேக் ஷோ வந்து இருக்குது. இதுக்கு வந்து அறநூறு பாத் சொல்லுவாங்க. நம்ம பார்கெயின் பண்ணோம்னா ஐநூறு பாத்துக்கு அவங்க ஒத்துக்குவாங்க. பாருங்கள் எப்படி பாம்பை பிடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இந்த பைத்தானு இந்த பைத்தானை பிடிச்சி நம்மளுக்கு வந்து அதாவது பைத்தான் பாம்போட மசாஜின்னு சொல்லிட்டு இந்த இங்கிலீஷ்காரங்க காலில் வந்து சுற்ற வச்சாங்க. சுற்ற வச்சுட்டு காலை வந்து எவ்வளோ டைட்டாக சுற்றுதுன்னு சொல்லிட்டு காமிச்சாங்க. இப்போ பாம்புக்கு பல்லு இருக்கான்னு தெரியுமான்னு கேட்டாங்க. தெரியாதுன்னு சொன்னான். இப்போ பல்லை காமிக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த பைத்தானோட பல்லை காமிக்கிறாங்க. இப்போ நமக்கெல்லாம் மேலே ஒரு வருஷம் கீழே ஒரு வருஷம் பா பல் இருக்கும். ஆனால் பாம்புக்கு ரெண்டு வருஷம் இருக்குது இந்த பைத்தானுக்கு. நீங்கள் நல்லா க்ளோஸ்அப்பில் பாருங்கள். பாம்புக்கு மேல் தாடையில் ரெண்டு வருஷம், கீழ் தாடையில் ரெண்டு வருஷம் பாம்போட பல். இது முடித்ததுக்கப்புறம் தான் மெயின் ஷோவே இருக்குது. இப்போ எடுக்கிறாரு பாருங்கள் நம்ம ஆள், நம்ம ஃப்ரெண்டு அவர். இதாங்க கருநாகம் கிங் கோப்ரா. எவ்வளோ பெருசு பார்த்தோன்னே எல்லோரும் ஏந்திச்சிட்டோம். அவ்வளோ பெரிய பாம்பு. அது கரெக்டாக அந்த பையன்கிட்ட நிமிர்ந்து நிற்கிது. அப்படியே ஒரு இருபது அடி லென்த் இருக்கும். இருபது அடி பாம்பு அவர்கிட்ட எப்படி நிற்கிது பாருங்கள். அப்போ எந்த அளவுக்கு அவங்க ட்ரைனிங் கொடு அந்த பாம்புக்கும் ட்ரைனிங் பண்ணியிருப்பாங்க, அவங்களும் ட்ரைனிங் எடுத்திருப்பாங்க. இதில் என்னன்னா இந்த பாம்புக்கிட்டையும் இவர் முத்தம் கொடுப்பாராம். நம்பவே முடியல. ஆனால் பார்ப்போம். இப்போ யாரும் வர்றீங்களான்னு கேட்டாங்க. யாருமே நாங்கள் வரலன்னு சொல்லிட்டோம். இந்த பாம்பு பார்த்தோன்னே எல்லாருக்குமே பயம் வந்துட்டு. அந்த பாம்பு ஸ்ட்ரைட்டாக இருந்துச்சுன்னா அந்த வட்டத்துக்குள்ளே ஃபுல்லாக அவ்வளோ பெரிய பாம்பு, ஒரு இருபது அடி லென்த் இருக்கும் பாருங்கள். அந்த பாம்பு அவர் பின்னாடி வாலை பிடிச்சாலும் எவ்வளோ லென்த் இருக்குது பாருங்கள்.
சப்ஸ்கிரைப் நம்ம வீடியோவை பார்த்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோலாம் பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். பாருங்கள் எவ்வளோ பெரிய கருநாகம். இதெல்லாம் காட்டில் தான் இருக்கும். அது இந்த மாதிரி கருநாகம் இவங்கக்கிட்ட ஒரு பத்து நா பத்து பாம்பு கிட்டத்தட்ட வச்சுருக்காங்க. இங்கே நான் காமிச்சது இந்த ஷோவை மட்டும் தான் காமிச்சிருக்கேன். எனக்கு உள்ளே வந்தோடனே இந்த ஓனர் வந்து அழைச்சிட்டு போயிட்டு, அந்த இவர் தான் ஃப்ரெண்டு தான் நம்மளை அழைச்சிட்டு வந்து எல்லா இடத்துலையும் காமிச்சார். பாம்பெல்லாம் பாம்பெல்லாம் பாக்ஸ் பாக்ஸாக உள்ளே வந்து மரம் அந்த மாதிரிலாம் ரெடி பண்ணி அதில் வச்சுருக்காங்க. அதில் இருக்க பாம்பெல்லாம் நான் பார்த்தேன். ஆனால் அதெல்லாம் போட்டால் ரொம்ப லென்த் அதிகமாக இருக்கும் வீடியோன்னு சொல்லிட்டு நான் எடிட் பண்ணிட்டேன். பாருங்கள் அந்த கிங் கோப்ரா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த கிங் கோப்ராவுக்கு இப்போ இவர் வந்து அதை பிடிச்சி அதுக்கு முத்தம் கொடுக்கணும். அதுதான் இப்போ ஷோ. அதுதான் முத்தம் கொடுத்துட்டாருன்னா இந்த ஷோ முடிஞ்சிடும் அப்படின்னு சொன்னாங்க. அவர் முத்தம் கொடுக்கறதுக்காண்டி தான் இவ்வளோ ட்ரை பண்ணிகிட்ருக்காரு. பாருங்கள் என்ன செய்கிறான்னு பார்ப்போம். இப்போ வந்து என்ன பண்ணாங்க, இந்த பாம்பை அப்படியே நிற்கிற மாதிரி படம் எடுத்து நிற்கிற மாதிரி நம்மளை பின்னாடி உட்கார வச்சு ஃபோட்டோ பிடிச்சாங்க. எல்லாருக்கும் நம்மளுக்கு முன்னாடி படம் எடுத்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அதாவது கிங் கோப்ரா வந்து செல்ஃபி செல்ஃபிக்கு வந்து ஃபோர்ஸ் கொடுக்குது அப்படின்னு சொன்னார் அவர். பாருங்கள் எவ்வளோ உயரம் நிமிர்ந்து நிற்கிது அப்படியே பாம்பு. பார்க்கவே பயங்கரமாக இருக்கும். எவ்வளோ க்ளோஸ்அப்பாக போகிறாரு பாருங்கள். அந்த அந்த பாம்பு கரெக்டாக அந்த கை அசைவை தான் அதை நோட் பண்ணுது. பாம்பு மாதிரியே இவரும் அந்த ஃபோர்ஸ், அதாவது பாம்பு எப்படி நிற்கிதோ அதுக்கு நேராக ஸ்ட்ரைட்டாக அதே மாதிரி நின்று அங்கே பாருங்கள், உண்மையிலே முத்தம் கொடுக்க போகிறாரு. நம்பவே முடியலை, கொடுத்துட்டார்.
இந்த மாதிரி ஷோ யாராவது பார்த்துருக்கீங்களா? பார்த்துருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் இன்னும் கிராபியில் வீடியோ நிறையா இருக்குது அப்லோட் பண்ணுறதுக்கு. தாய்லாந்தில் எடுத்த வீடியோ எல்லாத்தையும் நான் அப்லோட் பண்ணுறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks. இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.